திருச்சிற்றம்பலம். உற்ற முப்பாலொன்று மாயாள் உதயமாம், மற்றைய மூன்று மாயோதயம். விந்து பெற்றவன் நாதம் பறையீர் பிறத்தலால் துற்ற பரசிவன் தொல் விளையாட்டிதே. ஆண் பெண் அலி என்ற பேதங்களை கடந்து முப்பாலிலும் மூன்று தன்மைகளிலும் பொருந்தி நிற்கும் பரத்திடமிருந்து உலக உற்பத்திக்கு காரணமான மாயை தோன்றும். மாயையிடமிருந்து சுத்தமாயை, அசுத்தமாயை, பிரகிருதி மாயை தோன்றும். விந்து பெற்றவன் நாதம் பறையிற் பிறத்தலால் துற்ற பரசிவன் தொல் விளையாட்டிதே. விந்துவை பெற்ற நாதமானது ஒளிக்கு காரணமாகிய ஒளி அசையும் சக்தியாகிய பறையிடமிருந்து தோன்றும். இவை அனைத்தும் அசையாத சக்தியாகிய மேலான பரசிவனின் திருவிளையாடலே ஆகும். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.